இயக்குனரும் தயாரிப்பாளருமான சந்தோஷ் நம்பிராஜன் தயாரித்து இயக்கி இருக்கும் திரைப்படம் உழைப்பாளர் தினம். இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக ஜி ராமகிருஷ்ணன், திரு நந்தகோபால், ராஜ் கபூர் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
உழைப்பாளர் தினம் என்ற இந்த படத்தினுடைய முழு திரைக்கதை பற்றியோ அல்லது மூலக்கதையுடைய முக்கியமான அம்சங்களை பற்றி எனக்கு தெரியாது. இருந்தாலும் உழைப்பாளர் தினம் என்ற இந்த படத்தினுடைய இசைத்தட்டு வெளியீடு வெளியீட்டு விழான்னு சொல்லுகிற போது அந்த ஒரு காரணத்திற்காக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உண்மையில் நான் பெருமைப்படுகிறேன். நான் சம்பந்தப்பட்ட நண்பர்கிட்ட கேட்டேன், உழைப்பாளர் தினம் என்ற இந்த படம் என்பது எப்போ நீங்கள் வெளியிட போறீங்க சொல்லும் பொழுது அநேகமாக மே மாதம் பத்தாம் தேதி தே முடிவு பண்ணல இல்லையா, அநேகமாக மே மாதத்தில் வெளியிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னார். ஒரு ஐம்பத்தி ஆறு லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு நகரமாக இருக்கக்கூடிய சிங்கப்பூர் அந்த தேசத்தில் அங்கு இங்கே அங்கிருந்து வேலை செய்யும் தொழிலாளிகளுடைய வாழ்க்கை அதனுடைய பற்றிய படம் என்று நண்பர்கள் சொன்னாங்க. குறிப்பாக உழைப்பாளர் தினம் உழைப்பாளிகளை பற்றி, உழைக்கும் மக்களை பற்றி ஏராளமான பல பல படங்கள் வந்திருந்தாலும் உழைப்பாளர் தினம் என்பது முக்கியமாக மே மாதம் முதல் நாளை குறிக்கக்கூடிய ஒரு தினம். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதல் நாள் அன்று அமெரிக்காவில் சிக்காகோ நகரத்தில் அந்த தொழிலாளர்களுடைய எழுச்சியை மையமாக கொண்டதுதான் மே மாதம் முதல் நாள், மே தினம். ஆனால் அதற்கு பிறகு உலக பாட்டாளி வர்க்கத்தினுடைய அமைப்பு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல அந்த மே மாதம் முதல் தேதி உலகம் முழுவதும் ஒரு மே தினமாக, உழைப்பாளர் தினமாக கொண்டாட வேண்டும் முடிவெடுத்து இன்றைக்கு உலகத்திலேயே நாடு கடந்து, மொழி கடந்து, இனம் கடந்து, மதம் கடந்து, சாதி கடந்து கொண்டாடக்கூடிய ஒரே நாள் என்பது உழைப்பாளர் தினம், உழ மே தினம் மட்டும்தான், வேற எந்த தினமும் அல்ல. அதை மையமாக கொண்ட படம் என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது.
ஆனால் இந்த படத்தில், இந்த உழைப்பாளர் தின படத்தில் திரு சந்தோஷ் நம்பிராஜன் சார் அவர்கள் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அவங்க இயக்கும்போது அந்த படத்தில் வந்து எனக்கு நடித்த மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு சில காட்சிகள் அவங்க சொல்லும் பொழுது ஜாலியாக அப்படி எடுத்துக்கிட்டோம், நம்ம வேலை செய்கிறோம் அவ்வளோதான், உழைப்பாளர் நம்மளும் உழைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அதை நடிக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருந்தது. சில காட்சிகளை வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்கும்பொழுது நான் சரியாக செஞ்சேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இரவு வீட்டுக்கு போகும்போது எனக்கு தூக்கமே வரல. ஒரு நாள் அடுத்த நாள் வந்தேன், சார் நேற்று எடுத்தீங்களா அந்த காட்சி எனக்கு சரியாக வரல, இன்னைக்கு எனக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க, நான் அதை நல்லா நடிச்சு கொடுத்துறேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இல்லை சார் நீங்கள் நடிக்கும்பொழுது நான் ரசித்து ரசித்து பார்த்தேன், நல்லா நடிச்சிருந்தீங்கன்னாங்க. அது எனக்கு தெரியல, படம் தியேட்டருக்கு வரும்போது மக்கள் பார்த்து சொன்னாதான் தெரியும் எனக்கு. இந்த படம் வந்து உழைப்பாளர்கள் வந்து சிங்கப்பூரில் உள்ள உழைப்பாளர்கள் மட்டும் இந்த படம் கிடையாதுங்க, உலகம் பூரா இருக்கிற உழைப்பாளர்கள் படும் கஷ்டங்கள் கிடையாது. அவரோட வாழ்க்கையை வந்து அழகாக அப்படியே கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு உழைப்பாளர்கள் இந்த படத்தை பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஓ நம்ம கதை மாதிரியே இருக்கு, நம்ம கதை மாதிரியே இருக்குன்னு. ஒரு விஷயம் அந்த கதை திருட்டு வரும்னு தெரியல யாரு கண்டா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த படத்தை அற்புதமாக அவங்க எடுத்து இன்னைக்கு படம் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொன்னாக்கா அது நம்மளாம், நானும் மட்டும் இல்லை, எல்லாருமே நம்ம அவரோட காத்துட்டு இருக்கோம். இந்த படம் மிக விரைவில் திரைக்கு வரப்போகுது. இந்த படத்தை நீங்கள்லாம் கண்டுகளிச்சு இந்த உழைப்பாளர் தின படத்தை வந்து நிச்சயமாக நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. உலகத்தில் உள்ள அனைத்து உழைப்பாளர்களுக்கும் இந்த படத்தை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.